வணக்கம். GREEN APPLE சேனலில் தமிழ் உரைநடை பகுதியில் 7ஆம் வகுப்பு முதல் இயல் பார்க்க போகிறோம். GREEN APPLE சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா வீடியோஸோட லிங்க்கும் இருக்குது, நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து 7ஆம் வகுப்பில் முதல் இயல் முதல் பாடம் முதல் உரைநடை என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்மொழி தமிழ். இந்த லெசன்லேருந்து எப்படியெல்லாம் TNPSC கொஷின் கேட்கலாம், அதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். இந்த லெசனை ஒரு தடவை சும்மா வாசிச்சு விட்டுக்கோங்க. நான் இம்பார்ட்டண்ட்டாக எந்த கொஷின் கேட்பாங்களோ, எப்படியெல்லாம் கேட்கலாமோ, இம்பார்ட்டன்ட் கொஷின்னு கிடையாது, அது நார்மலான கொஷினாக இருந்தால் கூட எப்படியெல்லாம் கொஷின் கேட்கலாமோ அதை எல்லாத்தையுமே நான் சொல்லிடுறேன். அந்த கொஷின்ஸ் மட்டும்தான், இதை தவிர வேறு எதுவுமே கொஷின் கேட்க முடியாதுங்கிற அளவுக்கு சொல்கிறேன். இந்த ஹைலைட் பண்ண எல்லாமே தான் கொஷின்ஸ், பார்த்துக்கோங்க. எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்த தென்மொழியாக தமிழ் ஒன்றே என்று கூறியவர் வந்து வள்ளலார். இதை எப்படி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்த மொழி தமிழ் என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, 6ஆம் வகுப்பில் முதல் பாடம் என்ன இருக்கும், முதல் செய்யுளே வந்து வள்ளலார் எழுதின ஒரு பாடல் இருக்கும். அப்போ இவர் எளிதில் பேசுகிறதுக்கும் எளிதில் பாடல் இயற்றவும் அமைந்த மொழி தமிழ்னு குறிப்பிட்டிருக்காரு இல்லையா. தமிழ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால அவர் ஃபஸ்ட்டு செய்யுள் இயற்றி ஃபஸ்ட்டில் வச்சுருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரோட பாடல் தான் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கும், அதனால தான் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்த மொழி தென்மொழி, தென்மொழியாகிய தமிழ்மொழி என்று குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்கலாம். கேட்டாங்கன்னா வள்ளலார். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு ஆகியவற்றை செம்மொழிகள் என பட்டியலிடுகிறார் மொழியியல் அறிஞர் ச. அகத்தியலிங்கம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்களா. இதை எப்படி கேட்கலாம்னா, ச. அகத்தியலிங்கம் பட்டியலிடும் செம்மொழிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு. மொத்தம் எத்தனை மொழிகள் ச. அகத்தியலிங்கம் பட்டியலிடும் செம்மொழிகள் எத்தனைன்னு கேட்டால் 7 மொழிகளை அவர் பட்டியலிடுறாரு. அது என்னென்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இவற்றுள் பேச்சு வழக்கில் இல்லாத மொழிகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, பேச்சு வழக்கில் இல்லாதது வந்து இசைக்கு பேச்சு வழக்கில் இல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இசைக்கு பேச்சு வழக்கில் இல்லை, ஈனா லத்தீன், சனா சமஸ்கிருதம், கீனா கிரேக்கம். இசைக்கு பேச்சு வழக்கில் இல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்புறம் வந்து இந்த பட்டியலிடும் 7 மொழிகளை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இசக்கி அரபு நாட்டு எபி மேலே அபின்னு பொண்ணு பேர் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி எபின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பொண்ணு பேர். அரபு நாட்டு எபி மேலே ஈர்ப்பு கொண்டதுனால சீனத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இசக்கி அரபு நாட்டு எபி மேலே ஈர்ப்பு ஏற்பட்டதால சீனத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இசக்கினா லத்தீன், சமஸ்கிருதம், கிரேக்கம். அரபு நாட்டுங்கிறது அரபு மொழி. அரபு நாட்டு எபி மேலே, எபினா எபிரேயம், ஈர்ப்பு ஏற்பட்டுங்கிறது ஈப்ரு, சீனத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாருன்னா சீனம். இந்த மொழிகள். ச அகத்தியலிங்கம் பட்டியலிடும் செம்மொழிகள் என்னென்ன? இசக்கி அரபு நாட்டு எபி மேலே ஈர்ப்பு ஏற்பட்டு சீனத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு. ஈனா இசக்கிங்கிறது லத்தீன், சமஸ்கிருதம், கிரேக்கத்தை குறிக்கும். அரபுங்கிறது அரபு மொழி, எபிரேயம், ஈப்ரு, சீனம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ச அகத்தியலிங்கம் பட்டியலிடும் செம்மொழிகள் இம்பார்ட்டன்ட். அதில் எது பேச்சு வழக்கில் இல்லைங்கிறதும் இம்பார்ட்டன்ட். இசைக்கு பேச்சு வழக்கில் இல்லை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, உலகில் இன்று வழங்கும் மொழிகள் தோன்றுவதற்கு முன்பாகவே எண்ணற்ற இலக்கண இலக்கிய வழங்கியல் கொண்ட விளங்குகிறது தமிழ் மொழி. இந்த மாதிரி நிறையா இருக்கும். அதெல்லாம் சும்மா ஒரு கிளான்ஸ் படிச்சுக்கோங்க. அடுத்து என்ன கொஷின்ங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். டாக்டர் கிரவுல் சொன்னது என்னென்னா, தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என்று மொழிந்து இன்புற்றார். இந்த கூற்றை கொடுத்து யாருடைய கூற்று அப்படின்னு கேட்கலாம். டாக்டர் கிரவுலோட கூற்று. கிரவுல் என்ன சொல்றாருன்னா, திருக்குறளை வந்து தமிழ் மொழியை விட மேன்மையாக சொல்றாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழி வந்து சித்திர வேலைப்படம் வந்து வெள்ளித்தட்டு, தமிழை வெள்ளியாகவும் திருக்குறளை அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், திருக்குறளை அதில் தங்கமாகவும் குறிப்பிடுறாரு. அதாவது தமிழ் மொழியை விட திருக்குறளை சிறப்பாக கூறுறாரு டாக்டர் கிரவுல். ஒரு கிரவுல் அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, க்ரௌடில் நின்று க்ரௌல் வந்து கத்தி சொல்கிறாரு தமிழ் மொழியை பற்றியும் திருக்குறளை பற்றியும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. க்ரௌல் வந்து க்ரௌடில் நின்று கத்தி சொல்கிறாரு தமிழ் மொழி பற்றியும் திருக்குறள் பற்றியும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. க்ரௌல் வந்து எதை வெள்ளித்தட்டாக குறிப்பிடுறாரு, இது ரொம்ப முக்கியம். க்ரௌல் எதை வெள்ளித்தட்டாக குறிப்பிடுறாரு, தமிழ் மொழியை தான், திருக்குறளை கிடையாது. நம்ம நார்மலாக யோசிச்சோம்னா, இதை படிக்காமல் யோசிச்சோம்னா எப்படி யோசிப்போம்னா, தமிழ் தான் சிறந்தது, அதனால தமிழை தான் வந்து தங்க ஆப்பிள்னு குறிப்பிட்டிருப்பாரு, அந்த மாதிரி யோசிப்போம். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ் மொழியை வெள்ளித்தட்டாகவும் திருக்குறளை தங்க ஆப்பிளாகவும் குறிப்பிடுறாரு. தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது அப்படின்னு குறிப்பிடுவார்.
அடுத்தது தமிழோட தொன்மை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. உலகின் மிக பழமையான நிலப்பகுதி குமரிக்கண்டம். இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். உலகின் மிக பழமையான நிலப்பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா குமரிக்கண்டம். குமரி பழசு, குமரியை போய் ரொம்ப பழசுன்னு சொல்கிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஆப்ஷனில் கொடுக்கும்போது உங்களுக்கு குழப்பம், இல்லை மோரியா காண்டம் இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு குழப்பம், அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. மிக பழமை வந்து குமரி, குமரினாலே இளமைன்னு சொல்லுவோம், ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வரும். பழமையான நிலப்பகுதி குமரி கண்டம். நிலப்பகுதி வந்து கடற்கோளால் மூழ்கி விட்டது. இப்போ அந்த தொன் நிலத்தில் தான் தமிழ் தோன்றியதென தண்டி அலங்கார மேற்கோள் குறிப்பிடுகிறது. தமிழ் வந்து தோன்றின இடம் வந்து குமரி கண்டம் அப்படின்னு எது சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா தண்டி அலங்கார மேற்கோள் செய்யுள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ் தொன்னிலத்தில் தான் தோன்றுன்னு அப்படின்னு குமரிக்கண்டத்தில் தான் தோன்றுனுச்சுன்னு எது சொல்லுதுன்னா தண்டி அலங்கார மேற்கோள். இது ஆல்ரெடி கேட்ட கொஷின். தண்ணீர் இல்லாத தமிழ் என்று குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தண்டி அலங்கார மேற்கோள். இது தண்ணீர் இல்லாத தமிழ் என குறிப்பிடும் நூல் வந்து தண்டி அலங்காரம். இது ஆல்ரெடி கேட்டது தான். அதனால் நீங்கள் இப்போ படிக்கிற போது ஓங்களிடை வந்து துயர்ந்தோர் அப்படிங்கிற அந்த பாடலை ஒரு தடவை சும்மா வாசிச்சு விட்டுக்கோங்க. அது தண்டி அலங்காரம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமான லைன் தண்ணீர் இல்லாத தமிழ் என குறிப்பிடுவது தண்டி அலங்காரம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகின் மிக பழமையான நிலப்பகுதி குமரிக்கண்டம், அது முக்கியம். அடுத்து வந்து தமிழ் வந்து எங்கே தோன்றுனுச்சுன்னா குமரிக்கண்டத்தில் தோன்றுனுச்சு. அதை குறிப்பிடும் நூல் எதுன்னா தண்டி அலங்காரம். தண்ணீர் இல்லாத தமிழ் அப்படின்னு குறிப்பிடும் நூல் எது? தண்டி அலங்காரம். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து மெல்லோசை உடையது. இது ரொம்ப முக்கியம். தமிழ் வந்து மெல்லோசை உடையது. அதனால தான் தமிழ் வந்து உலகத்திலேயே முதல் முதல்ல தோன்றி இருந்தாலும் இன்னைய வரைக்குமே அது கன்னித்தமிழாக இருக்குது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதை எப்படி கேட்கலாம்னா தமிழ் கன்னித்தமிழாக இருப்பதற்கு முக்கிய காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழுக்கு மெல்லோசை அப்படி கேட்கலாம். தமிழ் வந்து இன்னமுமே கன்னித்தமிழாக இருக்க காரணம் என்னன்னு கேட்டால் தமிழோட மெல்லோசை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் எனும் சொல் வந்து நாஞ்சில் நாட்டு தமிழ். அம்மை அப்பன் அப்படிங்கிறது என்ன சொல்? இது ஆல்ரெடி கேட்ட கொஷின். அம்மை அப்பன்கிறது நாஞ்சில் நாட்டு தமிழ், ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மை அப்பன்கிறது நாஞ்சில் நாட்டு தமிழ். அடுத்து ஒரு கூற்று வந்திருக்கும். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் அப்படின்னு குறிப்பிட்டவர் வந்து கால்டுவெல். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் அப்படின்னு குறிப்பிட்டவர் வந்து கால்டுவெல். தமிழ் வந்து தன் காலில் தனித்து இயங்கி பிற துணை இல்லாமல் தான் கால் ஊனி நிற்கும் அப்படின்னு சொன்னவர் கால்டுவெல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் வந்து தனியாக தான் காலை ஊனி நிற்கும், பிற துணை இல்லாமல் நிற்கும் அப்படின்னு சொன்னவர் கால்டுவெல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா முதல் சங்கத்திலிருந்தே இசை, நாடகம், இயற்றமிழ் மூணும் இணைந்து முத்தமிழாக வழங்கி வருது. முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு இருக்கு இல்லையா, அதில் முதல் சங்கத்திலிருந்தே வந்து மூணு முத்தமிழ் வந்து வழங்கி வருது, அதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து முதல் இரு சங்கத்திலும் வழங்கிய இலக்கண நூல்கள் முத்தமிழ் பற்றியனவே இருக்கின்றன. இது முக்கியம். முதல் இரு சங்கத்திலையும் வழங்க இலக்கண நூல்கள் எப்படி இருக்குன்னா முத்தமிழ், இயல், இசை, நாடகம் மூணு தமிழ் பற்றியும் இருக்குது. அது முக்கியமான லைன். அடுத்து இந்த லைன் ரொம்ப முக்கியம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என குறிப்பிடுவது வந்து தொல்காப்பிய நூற்பா. இந்த லைன் கொடுத்து இது இடம்பெறும் நூல் எது அப்படின்னு கேட்கலாம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்றது எது? தொல்காப்பிய நூற்பா. தொல்காப்பியம் தொன்மையான காப்பியம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எல்லா சொல்லுலுமே பொருள் இருக்குது, தமிழில் உள்ள எல்லா சொல்லுக்குமே பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லுது. அடுத்து வந்து தமிழில் இடுகுறி பெயர்கள் மிகவும் குறைவுன்னு சொல்கிறாங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா, தமிழ் இலக்கண பகுதியில் பார்த்தோம், காரண பெயர்னா என்ன, இடுகுறி பெயர்னா என்னென்னு. காரண பெயர்னா ஒரு காரணத்தோட வைக்கிற பேர் தான் காரண பெயர். எடுத்துக்காட்டு நாற்காலி. இடுகுறி பெயருங்கிறது எந்தவித காரணமுமே இல்லாமல் வைக்கிறது. எடுத்துக்காட்டு மரம். மரத்துக்கெல்லாம் எந்த காரணமே இல்லாமல் மரம்னு பேர் வச்சுருக்கோம். அந்த மாதிரி இடுகுறி பெயர்கள் வந்து தமிழில் வந்து ரொம்ப குறைவுன்னு சொல்கிறாங்க. காரணமே இல்லாமல் வச்ச பேர் வந்து ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் வந்து ஒருமை பன்மை எனும் இருவகை எண்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் என்ன சொல்லுவோம், ஒருமைன்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து பன்மைன்னு சொல்லுவோம். அது மட்டும்தான் இருக்குது. ஆனால் வடமொழியில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒருமை, இருமை, பன்மை என மூவகை எண்களும் இருக்குது. இது ரொம்ப முக்கியம். தமிழில் வந்து ஒருமை பன்மை தான் இருக்குது. ஆனால் வடமொழியில் ஒருமை, இருமை, பன்மை அப்படின்னு மூவகை எண்கள் இருக்குது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தமிழில் உயிர்களுக்கு மட்டுமே பால் வேறுபாடு உண்டு, பொருள்களுக்கு பால் வேறுபாடு இல்லை. இது நமக்கு தெரிஞ்சது தான். ஆண் பால் பெண் பால்னு தமிழ் நம்ம உயிர்களுக்கு தான் பால் வேறுபாடு பிரிப்போம். 5 வகை பால்கள் பிரிப்போம். ஆனால் பொருள்களுக்கு வந்து பால் வேறுபாடு இல்லை, ஒரு பொருளை வந்து பிரிக்க மாட்டோம், அது தெரிஞ்சது தான். ஆனால் பிற மொழிகளில் இத்தகைய பகுப்பு முறையே இல்லை. ஆனால் பிற மொழியில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த உயிர்களுக்காவது நம்ம வந்து பால் வேறுபாடு வச்சுருக்கோம், ஆனால் பிற மொழிகளில் அந்த பகுப்பு முறையும் கூட இல்லை. இது முக்கியமான அந்த பேராவில் உள்ள எல்லாமே முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து எல்லா மொழிகளும் எழுத்துக்களுக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும். எல்லா மொழியுமே எதுக்கு கூறுதுன்னா எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும், இது தெரிஞ்சது. ஆனால் தமிழ் மட்டும்தான் வாழ்வியலுக்கான பொருள் இலக்கணத்தை கூட கூறுது. வாழ்வியலுக்கு கூட இலக்கணம் வகுத்தவர்கள் தமிழர்கள். இது முக்கியமான பாயிண்ட்டு. இது ஆல்ரெடி கேட்ட கொஷின். வாழ்வியலுக்கும் வாழ்வியலுக்கான பொருள் இலக்கணத்தையும் கூறுபவர்கள் வந்து தமிழர்கள். அதையும் எப்படி பிரிக்கிறாங்கன்னா அகம் புறம் என இரு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்ற மொழிகளில் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் வகுத்திருக்காங்க. ஆனால் தமிழர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வாழ்வியலுக்கான பொருள் இலக்கணத்தையும் கூறியிருக்காங்க. அதையும் எப்படி பிரிச்சிருக்காங்க, அகம் புறம்னு இரு வகையாக பிரிச்சிருக்காங்க.
அடுத்து பண்டைய தமிழ் இலக்கியங்களும் இலக்கணங்களும் செய்யுள் வடிவிலே இருந்தன. நம்மளுக்கே தெரியும், பண்டைய தமிழ் வந்து இலக்கணமாக இருந்தாலும் சரி இலக்கியமாக இருந்தாலும் அது செய்யுள் வடிவிலேயே கொடுத்துருந்தாங்க. நமக்கு இப்போ செய்யுள்லாம் படிக்கிறோம் இல்லையா, அதுதான் அது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். இதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலிப்பா முதலான செய்யுள் வகைகள் வந்து வேறு எம்மொழியிலும் கிடையாது. கலிப்பா வந்து வேறு எந்த மொழியிலையுமே இல்லாத ஒரு பாவகை தான் கலிப்பா. வேறு எம்மொழியிலும் இல்லாத பாவகை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கலிப்பா. அவ்வளவுதான் இந்த லெசனில் வந்துட்டு முக்கியமான கொஷின்ஸ். இந்த கொஷின் இதை தவிர வேறு எப்படியும் வந்து இந்த லெசன்லேருந்து கொஷின் கேட்க முடியாது. மற்றதெல்லாம் வந்து ஒரு கிளான்ஸ் சும்மா படிச்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிறதுக்காக. புதுசாக படிக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு தடவை இந்த லெசனை படிச்சுக்கோங்க, தெரிஞ்சிக்க வேண்டிய செய்திகள் இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். மற்றபடி அதை வந்து TNPSC point of வியூவில் கொஷினாக கேட்க முடியாது. கொஷினாக கேட்குற அனைத்து கொஷினையும் சொல்லியாச்சு. இந்த லெசனை பார்த்தோன்னே கண்டிப்பாக இந்த லெசனை போய் ஒரு தடவை படிச்சிருங்க. எல்லா லெசனையுமே நோட்ஸாக எடுத்து தான் உங்களுக்கு இத்தனை நாள் வந்து சொல்லி கொடுத்துட்ருந்தோம். இப்போ வந்து டேரெக்டாக அப்படி புக்கில் இருந்தே நடத்துறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் GREEN APPLE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.